ஜீ தமிழ் இது உண்மையின் குரல்.
வணக்கம். ஜீ தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா ஸ்ரீதர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அரசு போக்குவரத்து பணிமனையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்தநாள் விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அரசு போக்குவரத்து பணிமனையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவனின் பிறந்தநாள் விழா பணிமனை தலைவர் வெங்கடேசன், மண்டல அமைப்பு செயலாளர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட செய்திகள் வேட்பாளர் வழக்கறிஞர் துரைநான் மாறன் அவர்கள் முன்னிலையில் ஒன்றிய செயலாளர் மற்றும் நகர செயலாளர் ஆகியோர் கலந்து கொண்டு சோளிங்கர் அரசு பணிமனையில் உள்ள அம்பேத்கர் திரு உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். அனைவருக்கும் இனிப்பும் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பணிமனை மேலாளர் மற்றும் பணிமனை ஊழியர்கள், விடுதலை சிறுத்தை கட்சி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
எழுச்சி தமிழர் வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே!